Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Wolfங்கிற மலையாள படத்தை C5 திரையில தமிழ் டப்பிங் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல அர்ஜுன் அசோகன் ஹீரோவா இருக்காரு. இவருக்கும் ஹீரோனியான சம்யுக்தா மேனனுக்கும் இன்னும் 2 மாசத்துல கல்யாணம் ஆக போகுது. அர்ஜுன் அசோகன் எப்படிப்பட்ட கேரக்டர்னா, மற்றவங்களை மதிக்காம ஆணாதிக்கம் பிடிச்ச ஒரு அரகன் பிடிச்ச கேரக்டரா இருக்காரு. சம்யுக்தா மேனன் எப்படிப்பட்ட கேரக்டர்னா, ஒவ்வொருத்தரும் அவங்களோட பிரைவேசிக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரீடமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டரா இருக்காங்க. அர்ஜுன் அசோகன் திடீர்னு ஒரு நாள் சம்யுக்தா மேனனை பார்க்க வராரு. அப்போ சம்யுக்தா மேனன் வீட்டுல யாருமே இல்ல. இதனால சந்தோஷப்படுற அர்ஜுன் அசோகன் இன்னைக்கு நைட்டு சம்யுக்தா மேனன் கூட ஜாலியா இருக்கலாம்னு நினைக்கிறாரு. பட் அர்ஜுன் அசோகன் இங்க வந்தது சம்யுக்தா மேனனுக்கு சுத்தமா பிடிக்கல. அவரை வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுல ஃபுல் பிளானா இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில கொரோனாவால அன்னைக்கு நைட்டு லாக்டவுன்னு கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. இதனால அர்ஜுன் அசோகன் சம்யுக்தா மேனன் கூட ஒன்னா இருக்கிற சூழ்நிலை ஏற்படுது. இது சம்யுக்தா மேனனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இவங்க 2 பேரும் ஒன்னா இருக்கிற சமயத்துல மூணாவதா ஒருத்தர் இந்த வீட்டுல இருக்கிற மாதிரி அர்ஜுன் அசோகனுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த மூணாவது நம்பர் யாரு, அவங்களுக்கும் சம்யுக்தா மேனனுக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கப்புறம் என்னென்ன சம்பவம் நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை சாஜி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அர்ஜுன் அசோகன், சம்யுக்தா மேனன், ஷைன் டாம் சாக்கோ இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்கை சூப்பரா எடுத்திருக்காங்க. ஸ்டார்டிங் சீன்ஸ்ல உள்ள த்ரில்லிங் எலமெண்ட்ஸ் நல்லா இருக்கு. படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு நல்ல த்ரில்லர் படம் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி படத்தை நல்லா எடுத்திருக்காங்க. படத்துல நடிச்ச அர்ஜுன் அசோகன் அவரோட கேரக்டரை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. சம்யுக்தா மேனன் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காங்க. மற்றபடி இந்த படத்துல நடிச்ச மற்றவங்களும் அவங்களோட கேரக்டரை நல்லாவே பண்ணியிருக்காங்க. படத்தோட டியூரேஷன் 2 மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால படத்தை சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். படத்தோட சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லா இருக்கு. படத்தோட மியூசிக் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. படத்துல உள்ள சோசியல் மெசேஜ் ஓகேவா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. அதுலயும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. படத்துல உள்ள ட்விஸ்ட் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்ல. படத்துல உள்ள கேரக்டரை ஒழுங்கா டிசைன் பண்ணல. அதுலயும் ஷைன் டாம் சாக்கோ கேரக்டரை எதுக்கு இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. இந்த கேரக்டர் ஏதோ சும்மா கேமரால வந்து போன மாதிரி இருக்கு. சமந்தா மேனன் வீட்டுல இருக்கிற அந்த மூணாவது நபர் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் படம் ரொம்ப சப்பையா மாறிட்டு அதுக்கப்புறம் படம் எங்கேயுமே ஸ்டெப் எடுக்கல. அந்த மூணாவது நபர் கேரக்டர் ஈசாந்து உள்ள வந்ததுக்கு அப்புறம் வாய்ஸ்ல தான் படம் மூவ் ஆகுதே தவிர விஷுவலா படத்தை ரொம்ப சொதப்பிட்டாங்க. படத்தோட டியூரேஷன் 2 மணி நேரத்துக்குள்ள இருந்தாலும் படத்தோட கேரக்டர் டிசைன் சரியில்லாதனால இந்த படத்தோட டியூரேஷனை இன்னுமே கம்மி பண்ணிக்கலாம். இல்லாட்டி இந்த படத்தை ஒரு ஷார்ட் பிலிமாக எடுத்திருக்கலாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான டிராமா த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.